ஆரமுதே பள்ளி. ஓம் சகுந்தலாய ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் பிரிஜி ஓம் ஸ்ரீ மகா கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் செல்வ கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் சரவணபவ தேவாய வசிய சிவ ஓம். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல். சூடிக் கொடுத்த சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு.
ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே ஒரு நூற்று நாற்பது ஒரு மூன்றுரைத்தாள் வாழியே உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வள்ளற்பெருமானார் அருளிய பிள்ளை பெரு விண்ணப்பம். மலத்திலே கிடந்தேன் தனை எடுத்து அருளி மன்னிய வடிவளித்து அறிஞர் குலத்திலே பயிலும் தரமும் இங்கெனக்கு கொடுத்து உளே விளங்கும் சத்குருவே பலத்திலே சிற்றம்பலத்திலே பொன்னம்பலத்திலே அன்பர்தம் அறிவாம் தலத்திலே ஓங்கும் தலைவனே எனது தந்தையே கேட்க என் மொழியே. அருளிய பிள்ளை சிறு விண்ணப்பம். அறிவிலாச் சிறிய பருவத்தில் தானே அருந்தலில் எனக்குள வெறுப்பை பிரிவிலாது என்னுட்கலந்த நீ அருதி இன்று நான் பேசுவதென்னே செறிவிலா கடையேன் எண்ணினும் அடியேன் திருவருள் அமுதமே விளைந்தேன் எரிவிலா சுவை வேறெவற்றினும் விளைவோர் எட்டுணையேனும் இன்று எந்தாய். பெருமானார் அருளிய மகாதேவ மாலை. இந்தியமாய் கருணாதி அனைத்துமாகி இயல்பொருடனாய் கால பரமுமாகி பந்தமற்ற வியோமமாய் பரமாய் அப்பால் பரம்பரமாய் விசுவமுண்ட பான்மையாகி வந்த உபசாந்தமதாய் மௌனமாகி மகா மௌன நிலையாகி வயங்கா நின்ற அந்தமில் ஒன்பதம் அந்தமில் தொம்பதமாய் தற்பதமாய் ஒன்றும் அசிபதமாய் அதீதமாய் அமர்ந்த தேவே.
அரகரம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அறிவுருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சுவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையில் எட்டாவது பாடல் பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்ப வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழிப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடையிலோர் எம்பாவாய். கோழி சிலம்பு குருகு இவைகள்லாம் ஒரு வகையான பறவை இனங்கள். அவைகளுக்கான பேர் கோழி சிலம்பு குருகு. அவைகள் சிலம்புகின்றன. அவைகள் வந்து காலையில் விடிஞ்சிருச்சு, விடியலை நோக்கி நாங்கள் பயணப்படுகின்றோம் அப்படின்னா அவைகள் சிலம்புகின்றன. பயிற்றுவிக்கப்படாத கோழி சிலம்பு குருகு இவைகளெல்லாம் விடிந்த விடியலை நோக்கி பயணப்படுகின்றன அதிகாலை பொழுது எழுந்து. அது அந்த காலத்தில் பொருந்துமோ பொருந்தலையோ, இந்த காலத்து குழந்தைங்களுக்கு இந்த பாடல் எட்டு மணி ஆனால் பத்து மணி ஆனாலும் எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய தொழில் முறையும் அப்படி அமைஞ்சிருச்சு. தொழில் முறை அமையாத பிள்ளைங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. எப்படி தான் அவங்களுக்கு இது மாதிரி தூக்கம் வருதோ நமக்கும் தெரியல. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறுன்னு நாமளும் தினமும் நினச்சிக்கிட வேண்டியதான். அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என்ன எழுதப்படாத சட்டம் காலையில் பதினோரு மணி பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு தான் எழும்புறது அப்படின்னு. அப்படியும் கூட அந்த உடல் வந்து இப்படி இப்படி வளையுமா அப்படின்னு தெரியல. அதிகாலையில் எழும்புன உயிர்கள் வந்து நைட்டில் பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கு படுத்தா கூட அந்த நாலு மணிக்கே முழிச்சிருவாங்க. அதான் அந்த அந்த உயிர்கள் பயிற்றுவிக்கப்பட்டாலோ பயிற்றுவிக்கப்படாட்டாலோ இந்த மாதிரி ஒரு பயிற்சியில் இருந்தாங்கன்னா கட்டாயம் செய்வாங்க. பயிற்றுவிக்கப்படாத கோழி சிலம்பு குருகு இவைகளெல்லாம் காலையில் எழும்பி சிலம்புகின்றன. எம்பெருமானுடைய திருநாமத்தை அவர்கள் அவைகள் சொல்லுகின்றன, அல்லது அவர்களுடைய விடியலை நோக்கி அவர்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கோழி சிலம்ப சிலம்பு குருகு எங்கும் எங்கும் கேட்குது. சரி, சில நேரம் பௌர்ணமி நேரத்தில் ஒரு இடத்துல கேட்கும், அட அடர்த்தியான மலைகள் அடர்ந்த இடத்துல கேட்காது. பௌர்ணமி நிலவில் கூட பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கூட பறவை இனங்கள் சத்தம் போட ஆரம்பிச்சிடும், விடியலை நோக்கி விடிஞ்சிருச்சாக்கும் அப்படின்னு.
ஆனால் எல்லா பக்கமும் மலை அடவான பிரதேசங்களில் அது மாதிரி நடக்காது, விடிஞ்ச பிறகு கேட்கும். எங்கும் கோழி சிலம்புகின்றன, சிலம்பு சிலம்புகின்றன, குறுகு சிலம்புகின்றன. ஆனால் நீ மட்டும் சிலம்ப மாட்டேங்கே தங்கம். கோழி சிலம்ப சிலம்பு குறுகு எங்கும் எங்கும் கோழி சிலம்பும், எங்கும் கோழி சிலம்பு சிலம்பும், எங்கும் குறுகு சிலம்பும். ஆனால் நீ மட்டும் இங்கே இருந்துக்கிட்டு நீ சிலம்ப மாட்டேங்கே. நான் நான் என்ன சொல்கிறேன், ஏழில் ஏழில் எம்ப எம்பு வெண்சங்கெங்கும். இதில் வந்து உயிர்கள் வந்து ஏழில் இயம்ப எம்பு வெண்சங்கு எங்கும். திருக்கோயில்களில் திருக்கோயில் இல்லாத திருவில்லூரும் திருவெண் வெண்சங்கம் ஊதாத ஊரும் ஊரெல்லாம் அவையெல்லாம் அடரு அடவிகாடு அப்படிங்கிறாரு. அப்போ வெண்சங்கம் எல்லா பக்கமும் ஊதுகின்றன. எதுக்கு? விடியலை நோக்கி, பேரண்ட நாயகனை நோக்கி அவைகள் கூவுகின்றன. ஏழில் எம்ப இசை பாடுறவங்க ஏழில் இசையை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏழில் எம்ப ஏழு சுரங்களுக்குள்ளும் அவர்கள் இசையமைத்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். வெண்சங்கம் எம்பும் வெண்சங்கு எங்கும், எல்லா பக்கமும் திருக்கோயில்களில் வெண்சங்கு எம்பு ஊதி அவங்க திருப்பள்ளி எழுச்சி பண்ணுறாங்க. கேளில் பரஞ்சோதி, கேளில் பரங்கருணை, கேளில் விழுப்பொருள்கள். இறைவன் ஒருவன் தான் அவன், அவள், அது அப்படிங்கக்கூடியது. அவன் யாரு? கேளில் பரஞ்சோதி. அவன் ஒருவன் என்னும் ஒருவன், அவன் கேளில் பரஞ்சோதி. கேளில் பரங்கருணை, அருளது சிவம் சக்தியாகும், அறந்தனக்கே அருளது சக்தியாகும். அப்போ பரம் கருணை, அருள் வந்து பரம் கருணையாக சக்தியாக இருக்கு. அவன் அவ அவனாக ஒருவன் என்னும் ஒருவனாக பரஞ்சோதி உள்ளான். பரம் கருணையாக அவள் அந்த அருட்சக்தி அருளே சக்தியாக கேளில் பரங்கருணையாக உள்ளாள். கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம். சரி, இது மட்டும்தானா? அவனும் அவளும் தானா? சரப்பொருள் அசரப்பொருள் அனைத்தும் அவனாக இருக்கிறான். கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலியே ஈதன்ன உறக்கம். இவ்வளவு கோழி சிலம்புது, சிலம்பு சிலம்புது, குறுகு சிலம்புது, வெண்சங்கம் சிலம்புது, ஏ ஏழில் சுரங்கள் அமைத்து ஏழிலும் இசை பாடுறவங்க பாடுறாங்க. இவ்வளவு கேட்டு நீ எப்படிப்பா தூங்குற? வாலி ஈதன்ன உறக்கம், எப்படி உனக்கு இப்படி தூக்கம் வருது? வாய்திரவாய். சரி, நாங்கள் தான் நாங்கள் பாடுறத நீ வாங்கி பாட மாட்டேங்கிற, விடு. எங்கள் கூட பேசினாலும் இந்த வந்துட்டேன் அப்படின்னாலும் சொல்லலாம்ல. வாய் திறவாய், தூக்கம் அவ்வளவு சிறப்பாக உனக்கு போயிடுச்சா? ஆழியான் அன்புடைமை அமாறும் இவ்வாறு. ஓ, திருமால் வந்து இதில் வந்து ப அரிதுயிலில் பாற்கடலில் படுத்திருக்கதாக நான் ஆகமங்கள், சாத்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் சொல்லுது. ஆழியான் அன்பு, அவன் பேரில் காதல் வச்சுக்கிட்டு அவனுடைய தூக்கத்தின் பேரில் நீ காதல் வச்சுட்டியோ? ஆழியான் அன்புடைமை. அந்த அரிதுயில் மேலே பெருமாள் மேலே நீ காதல் காதல் வச்சிட்டியா, அவனுக்கு அன்பு வச்சிட்டியா? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஒளி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடையிலோர் என்பவன். ஏழை மாதுரு கூறுடையவன், அவனை பாடுதை விட்டுட்டு நீ எப்படி இருக்கிறப்பா அப்படின்னு சொல்றாரு. ஊழிக்காலத்துல இறைவன் ஒருவன் தான் அசங்காம இருக்கக்கூடியவன், அது சிவன். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அவன் யாரு? சிவன்னா யாரு? ஏழை பங்காளன். அவன் தான் மாதுரு கூருடையன். அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நவமாநிலமிசை நன்னிய சிவமே அப்படின்னு இதை அருட்பால சொல்றாரு. அவனோடு அவளாய், அவன் கேளில் பரஞ்சோதியாக, அவளாய் கேளில் விழு கேளில் பரங்கருணையாக, அவ அதுவாய் கேளில் விழுப்பொருளாக அவனே உள்ளான். ஆம் அம் அப்பொருள் சேர் புகழை எல்லாரும் சேர்ந்து பாட வேண்டியிருக்க வாயே திறக்காமல் நாங்கள் பாடுவதையும் கேட் கேட்காமல் நீ தூங்கிக்கிட்டு இருக்க. ஒன்று நீ பாடணும், இல்லாட்டி நாங்கள் பாடுறதுனாலும் கேட்கணும். ரெண்டும் இல்லாமல் உறக்கம் உனக்கு எப்படி அப்பா வருது? இது ரொம்ப அரு அதிசயம்தான் அப்படிங்கிறாரு. கோழி சிலம்ப சிலம்பு குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பு வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் தரவாய் ஆழியான அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஒளி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடையலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாள் நாச்சியார் நம்மை எங்கு நோக்கி அழைத்துச் செல்கின்றார் என்பதனை பார்க்கப் போகின்றோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்பும் அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவாய் நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இறைவன்ட்ட பறை பரிசு கேட்குறான் ஆண்டாள் நாச்சியார். எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும். நான் மட்டும் பரிசு வாங்க வரல. சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். நீ எங்களுக்கு ஒரு பரிசு தர வேண்டும் இறைவா நீ தாராய். ரொம்ப சரணடைந்த ஜீவனாக, சரணடைந்த ஆன்மாவாக ஆண்டாள் வந்து இதுல இருந்து முதல்ல இருந்தே சொல்லிட்டு வாரா. முதல்ல சொல்லும் போதே வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னா, இப்ப சொல்றா சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவான். அப்பதான் நாராயணன் சொன்னேனா சொன்னாளா? இப்போ சிறுபேர் அழைத்தனம்னு சொன்னாளா? என்ன பேர் அழைச்சா? கோவிந்தா, கோபாலா, இதெல்லாம் வந்து பெட் நேம்னு சொல்லுவோம்ல இப்ப நம்மளாம் வந்து செல்லப்பேர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நாங்கள் சிறுபேர் அழைத்தனம் அப்படின்னு சொன்னதுனால உனக்கு கோபம் வந்துருச்சா? இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ஹை கமிஷனர் லெவலில் இருக்கிறவங்கள, அவங்க சொந்த அப்பா அம்மா போனால் கூட அவங்க அந்த அதான் அந்த பதவி நேரத்தில் அந்த பதவியான ஆடை ஆபரணம் அணிந்திருக்கும் போது அவர்களை வந்து தோளை தொட்டோ, அந்த உடையோடு இருக்கும்போது அவர்களை கட்டி பிடிச்சோ, அல்லது தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ஏதோ ஒரு வகையில் அவர்களோடு உறவு வைத்து கொள்ளக்கூடாது. அவங்க தூரத்தில் இருந்து பார்க்கணும். இது இந்த இப்போ உள்ள நடைமுறைன்னு நினச்சிக்க வேண்டாம். நம் காலங்காலமாகவே வந்து நம்ம பெரிய பெரிய அருளாளர்கள் வந்து அருளி செய்த அருளிப்பாட்டில் பெத்த பிள்ளை அந்த நாட்டுக்கு அரசனாக இருந்தால் எல்லார் முன்னாலேயும் ராஜான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதியே நாலடியார் அப்படிங்கக்கூடிய நூலில் எழுதியிருக்கிறாரு. விவேக சிந்தாமணி அப்படிங்கக்கூடிய நூலில் எழுதியிருக்கிறாரு. உன் பிள்ளையே இருக்கட்டும், நீ வா போன்னு சொல்லக்கூடாது, நீ அவங்கள மரியாதையாக தான் கூப்பிடணும் அப்படின்னு ஒரு விதி எழுதியிருக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாரும் அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க, இவங்க எல்லாரும் கோபாலா கோவிந்தா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இறைவன் வந்து எப்படின்னா சர்வ வியாபகி, எல்லா பக்கமும் பாரகமும் விண்ணகமும் அவனுடைய ஆட்சியின் கீழ் இருக்கு. அவனை போய் நாராயணா ஓம் நமோ நாராயணா அப்படிதான் எல்லாரும் அவனை பாடி இருக்கிறாங்க. இவங்க பார்த்தா ஒரு பெட் நேம் வச்சுட்டு ஒரு செல்ல பேர் வச்சுட்டு கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்காக வேண்டி அம்மா வந்து ஒரு மன்னிப்பு கேட்குறா. சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா தாராய் பறையேலே ரொம்ப. நீ வந்து எங்களுக்கு பறை தருவாய் அப்படிங்கிறத நாங்கள் நோன்பு நோற்று வந்திருக்கிறோம். பறைனா உடனே ஏதோ கொஞ்சம் ஒரு பட்டுப்பாவாடை, வேற ஏதாவது சூடகமே தோல்வளையே, ஏற்கனவே இந்த பாடெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாம். அது வேண்டி வரலையா உங்ககிட்ட? நாங்கள் சூடகம் வேண்டி வரல, தோல்வளை வேண்டி வரல, தோடு வேண்டி வரல, செவிப்பு வேண்டி வரல, பாடகம் வேண்டி வரல, என்றனைய பல்கலனும் வேண்டி வரல. இதை தவிர ஏனைய பல்கலன் என்ன வேண்டி வந்திருக்கு? உன்னை வேண்டி வந்திருக்கிறோம். உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் தங்கம். நீ வந்து சிறுபேர் அழைத்தனம் என்று நான் வந்து இவ்வளோ உரிமையோடு உன்னை கேட்குறேனே அப்படின்னு சொல்லி நீ சீறி அருளாதே. எங்கள் பேரில் நீ எதுவும் கோவப்படாத தங்கம். நான் எங்களுக்கு நீ வேணும், உன்னை தான் வேணும், உன்னை தவிர வேற ஒன்றும் வேண்டாம். இதுதான் உன்னையும் வேணும், அதோடு நகையும் வேணும், அதோடு பட்டுப்புடவையும் வேணும், அப்புறம் சோசியல் ஸ்டேட்டஸும் வேணும். அப்படி கேட்கல, நீ நீ மட்டும் நீ தான் வேணும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம். அதுதான் ஆண்டாள் நாச்சியார் கேட்கறது. அதை சொல்றாரு. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். நாங்கள் வந்து இவ்வளோ கேட்கியம்மா, உனக்கு என்ன அவ்வளவு பெரிய ஞானம் அதெல்லாம் வந்துருச்சா? இல்லை இல்லை, நான் வந்து சாதாரண ஒரு ஆய்ச்சி, ஒரு இடைப்பெண். நான் வந்து ஒரு இடைச்சி. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். நாங்கள் மாடு மேய்ச்சிட்டு போவோம், அது ஆடாக கூட இருக்கலாம். கறவைகள் எதெல்லாம் கறக்குதோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு சோறு சாப்பாடு, எங்களுக்கு அதான் வாழ்வு ஆதாரம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். காட்டில் போய் நாங்கள் எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்து சாப்பிடுவோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இதுக்கு முன்னால் சொல்லியிருக்காங்க. நாங்கள் மாடு மேய்ச்சிட்டு போவோம், ஆடு மேய்ச்சிட்டு போவோம். அங்கே போய் அதெல்லாம் மேய்ச்சிட்டு நாங்கள் கூடியிருந்து குளிர்ந்து சாப்பிடுவோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். நாங்கள் இதெல்லாம் சிறுபேர் அழைத்தனம் என்று சீறி அருளாதே, நீ தான் வேணும்னு கேட்குறமே அப்படின்னு உடனே நீ பெரிய ஆளோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சாதாரண இடைச்சி கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். அறிவொன்றுமில்லாத ஆயர் குலத்து நாங்கள் ஏன் இவ்வளோ உரிமையாக உன்னை கூப்பிடுதோம்? எங்கள் குலத்தில் வந்து நீ பிறந்தல்ல, எங்களோடு எங்களாக நீ மாடு மேய்க்க வந்தல்ல, எங்களோடு எங்களாக நீ வந்து கிட்டி புல் விளையாண்ட, சின்ன சின்ன விளையாட்டுக்கெல்லாம் எங்களோடு எங்களா விளையாண்ட, எங்ககிட்ட ஒரு மாங்காய் கடி கடிச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிடுற சோறை நீங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியெல்லாம் இருந்தீங்கல்ல. அறிவொன்றுமில்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவு இருந்த, ஏப்பா எவ்வளோ பெரும்பாக்கியம் ஆயர் குலத்தில். நாங்கள் சரி நீ இவ்வளோலாம் பேசுறிய, நீ பெரிய கிரேட் ஸ்காலரோ, பெரிய வேதம் வேதாந்தம் சித்தாந்தம் ஞானாந்தம் மோ இது யோகாந்தம் இதெல்லாம் படிச்சியோ? ஆ அதெல்லாம் எனக்கு எதுக்கு? கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். அறிவொன்றும் இல்லை எங்களுக்கு. இந்த தெளிந்த அறிவு, குதர்க்கவாதம் தர்க்கவாதம் அதை தெரிஞ்சோம் இது எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லைம்மா. அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை, நாங்கள் அறிவே இல்லாதவங்க, எங்கள் குடும்பத்தில் வந்து நீ பிறந்தல்ல, எங்களோடு எங்களாக வந்து இடையர்களோடு இடையர்களாக வந்து மாடு மேய்ச்சல்ல, அந்த உரிமையில் நாங்கள் கேட்கின்றோம். அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெரும் தனை புண்ணியம் யாமுடையம். இந்த ஒரு புண்ணியம் போதாதா உன்னைய கோபாலான்னு கூப்பிடுறதுக்கு, உன்னைய கோவிந்தான்னு கூப்பிடுறதுக்கு இந்த ஒரு புண்ணியம் போதாதா? இதுக்கு மேலே எங்களுக்கு வேற என்ன வேணும்? அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவு பெருந்தனை புண்ணியம் யாமுடையம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, நாங்க தான் அறிவில்லாதவங்க, நீ நீ தான் எல்லாத்துக்கும் பெரிய, பெரிதுக்கெல்லாம் பெரியவன், குறைவொன்றும் இல்லாத நிறைவு, நீ தான் எல்லாத்துக்கும் பெரியவன். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா நாராயணா அப்படின்னு கூப்பிட வேண்டியிருக்க. நான் ஒன்று பெட்நேம் வச்சு கோவிந்தா அப்படிங்கிறேன் பாத்தியா? குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க முடியாது. ஏ நீ இந்த பிறவில நான் வந்து இடையர் குலத்தில் பிறந்துட்டேன்னு உடனே நான் உனக்கு சொந்தம்னு நினச்சிக்கிட்டியா அப்படி கேட்டான்னா, ஏ உனக்கு எனக்கு உண்டான உறவு இந்த பிறவியில் இல்லை, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறப்புக்கும் உந்தனோடு உற்றோமையாகும். அது அவ்வளோ சீக்கிரம் போகுமா? போகாது கண்ணு. அதனால குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒளி, யாரும் எங்க எனக்கும் உனக்கும் உள்ள உறவை யாரும் அழிக்க முடியாது. எங்க குடும்பத்துல நீ என்னைக்கு பிறவி எடுத்தானாலும், இப்ப எங்க இது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு? யுகம் யுகமாக ஆச்சு. இப்ப நான் சொல்றேன், அந்த யுகம் வேற, அடுத்த யுகத்துல வந்து ஆண்டாள் நாச்சியார் தன்னை ஒரு இடைச்சியாக பாவித்து கொண்டு, தன்னை ஒரு ஆய்க்குலத்து பெண்ணாக பாவித்து கொண்டு, உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, யாரும் தடை பண்ண முடியாது. எனக்கும் இறைவனுக்கும் உண்டான உறவு ஒழிக்க ஒழியாது, உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது.
சரி, இவ்வளவுலாம் உரிமை கோராருதே, நீ வேற என்ன கேட்ப? அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை. எங்களுக்கு அறிவு கிடையாதுப்பா, ஆனால் நாங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறேனே என்ன நினச்சியா? அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரிய கோபாலான்னு சொன்னோம், கோவிந்தான்னு சொன்னோம், அன்பினால் சொன்னாங்க என்ன? அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரி அருளாதே இறைவா நீ தாராய் பறையர். நீ எங்களுக்கு பரிசு தரணும். எதை தரணும்? உன்னை தர வேண்டும். உன்னை தவிர வேறொன்றும் வேண்டாத ஒரு குழந்தைங்களாக அறிவே இல்லை எங்களுக்கு. தர்க்கவாதம் கிடையாது, குதர்க்கவாதம் கிடையாது, அது வேணும் இது வேணுங்கக்கூடிய ஆசை கிடையாது. ஒன்னோடு ஒன்னாய் ஒன்னில் ஒன்னாய் நாங்கள் ஒன்ற வேண்டும். இதுதான் நான் வேண்டுறது. இதையே நீ எனக்கு பறையாக தர வேண்டும் என்பதான பாசுரம் இந்த பாசுரம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன பாசுரத்தை நோக்கி ஆண்டாளம்மா நம்மளை அழைத்து செல்றா அப்படிங்கக்கூடியதை நாளைக்கு நம்ம பார்க்கணும். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருப்பள்ளி எழுச்சியில் எட்டாவது பாட்டை பார்க்கும் பெரும் பேற்றினை மணிவாசக பெருந்தகை நமக்கு அருளி செய்துள்ளார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்ற அறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அதாவது இந்த இடத்துல அந்தணனாவதும் காட்டி ஆன்மஸ்வரூபம், அதாவது சிற்றான்மா பெரியான்மாவாக அந்த பேரண்ட நாயகனை அணுவிற்கு அணுவாக நிற்கக்கூடிய சிறிய ஆன்மா அப்பாலுக்கும் அப்பாலான அந்த பேரண்ட நாயகனை காட்டி தந்ததை அந்தணனாவதும் காட்டி அப்படின்னு இந்த இடத்துல பதிவு செய்கிறாரு. அந்த சின்ன ஆன்மா பெரிய பரஞ்சோதி பரம்பொருளாக நமக்குள்ளேயே அந்த சிற்றான்மாவாக இருக்கக்கூடியதை அந்த பேரான்மாவான அந்த பரஞ்சோதி பரம்பொருளாக காட்டி கொடுத்ததை அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படிங்கிறார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவர். நீ வந்து முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், முந்திய முதல், நீ தான் முந்திய முதல், முன்னை பழத்துக்கு முன்னை பொருள், நடு நீ தான் வந்து அதாவது ஆதி அந்தமில்லாத அந்த அருட்பெருஞ்சோதி வந்து எந்த எல்லை வரை செல்ல வல்லது அப்படின்னா முதல் நடு இறுதி வரை செல்ல வருது. முதல் நம்ம உச்சந்தலைக்கு இங்கே மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும் செல்லக்கூடியது முதல், நிராதார நிலையில் செல்லக்கூடியது நடு, அதுக்கப்புறம் இன்ஃபினிட் காலம் கடந்த அந்த பரத்தோடு இணையக்கூடியது இறுதி. அப்போ மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய அந்த அணு அணு வந்து இப்போ உச்சந்தலைக்கு போய் அப்பாலுக்கும் அப்பாலான அந்த இறுதியை போய் அடையக்கூடிய நிலையை முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றர். இந்த அனுபவஸ்தானத்தை மூவரே அருகிலர் யாவர் மற்றறிவர். பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மாதிரி உண்டானவர்களே அருகிலர். அவங்களுடைய இடம் எது? அதாவது பிரம்மாவுக்கு மூலாதாரம்னு சொன்னால் விஷ்ணுவுக்கு சுவாதிஷ்டானம்னு சொன்னால் ருத்ரனுக்கு அநாகதன்னா இந்த இந்த நிலையிலே அவங்க நிற்கிறாங்க. இது வந்து முதல் நடு இறுதியானது. அதாவது உச்சந்தலை, அதற்கு மேல் நிராதாரம், அதற்கு மேல் இன்ஃபினிட், அந்த முடிந்த முடிவு, நிறைய அனுபவம். இது இது மூவரும் அறிகிறார். இவர்கள்லாம் இந்த ஸ்தானத்திலே நிற்கிறாங்க. இதை யாவரும் மற்ற அறிவர். பந்தனை விரலியும் நீயும் நன் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிவன். யாரெல்லாம் உன்னை அடைய வேண்டும், உன்னை அனுபவிக்க வேண்டும், உன்னை அணைந்து நிறை அனுபவம் பெற வேண்டும் அப்படின்னு புள்ளி புணர்வது என்று கொல்லோ, புணர்ந்து நிற்பது என்று கொல்லோ, நான் வந்து உன்னை ஆறத் தழுவி நிற்பது என்று கொல்லோன்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த பந்தனை விரலியும் நீயும் அந்த அடியவர்களுக்கு நீனும் அருட்சக்தி தேவியுமாக குண்டலினி தாயாக இருந்த நீ அருட்சக்தியாக வந்து பேரண்ட நாயகனோடு இணைந்து அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரன். இந்த இந்த பழங்குடில்ங்கிறது இந்த உடல், அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளி. இதை தான் ஊத்தை சிறுகுடில் அப்படின்னு இதை இன்னொரு இடத்துல சொல்றாரு. சீயார்ந்து ஈ மொய்க்கும் ஊத்தை சிறுகுடில். அப்போ பழங்குடில் அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய உடலை பழங்குடில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பந்தனை விரலியம் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடிலுக்குள்ள இந்த உடலுக்குள்ள இறைவன் எழுந்தருளுவான் அப்படிங்கக்கூடிய தன்மையை, அதுதான் திருப்புள்ளி எழுச்சி அப்படிங்கக்கூடிய தன்மையை ஒவ்வொரு பகுதியிலுமே நமக்கு யோக நிலையாக அனுபவப்படுத்தி கொண்டு வராரு. இதை தான் வந்து அடியார் பழங்குடில் அப்படிங்கக்கூடியதை எப்படி நமக்கு விளக்குறாரு. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கர ஆர்கொலோ சதுரர் அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாதினி பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான். அப்போ அவனை தந்து நம்மை கொண்டு கொள்வதுதான் திருப்புள்ளி எழுச்சி. அந்த திருப்புள்ளி எழுச்சியில செந்தழல் எனக்குள்ளேயே அந்த அருள் அனுபவம் புகுந்த உடனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி எனக்குள்ள அந்த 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 பேரண்ட நாயகனுடைய அழல் திருமேனி, நான் இல்லை அந்த இடத்துல, நான் இல்லை, எனது இல்லை, எதுவுமே இல்லை, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது என் ஆகம் துண்ண வைத்த பெருமான். இதை எத்தனை இடத்துல சொல்றாரு. உம் அந்த மாதிரி செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். அப்ப சேர்ந்த எனக்குள்ளேயே அந்த திருமேனி என்னன்னு காட்டினாரு. திருப்பெருந்துறையுறை கோயில், அதாவது எனக்கு சகசிரதளத்துல அந்த திருப்பெருந்துறை கோயில் எங்க இருக்கு அப்படின்னு காட்டி கொடுத்தாரு. அந்த ஆன்மா வந்து அப்பாலுக்கும் அப்பாலாய் போய் அதை உள்வாங்கி கொள்ளக்கூடிய நிலையை காட்டி கொடுத்தாரு. அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய். இவ்வளவு அருள் அனுபவம் தந்த அந்த பரம் எனக்குள்ள எழுந்தருளும் நிலையை அந்த எழுந்தருளித்தானே இவ்வளவு தந்திருக்கு. திரும்ப கொஞ்சம் மறைஞ்சிருச்சு, அதை மீண்டும் நினைவுபடுத்தி எனக்கு அது வேணும் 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 வேணும்னு கேட்டு அவர் அந்த அருள் நிலையை பெற்றுக்கொள்வதான பகுதி இந்த பகுதி. திருவுருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.